அணிந்திட மகிழ்ந்திட வாழ்வில் என்றும் தங்க ஸ்மைல் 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 smile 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 தங்க.
தங்கம் வாங்க east Ham Lakshmi jewellers.
வணக்கம். இது IBC தமிழின் செய்தி வீச்சு. இன்றைய செய்தி வீச்சில் இலங்கையில் மேக வெடிப்புக்கு ஒப்பான பெருமழை பொழிவு தமிழர் தாயகத்தில் பதிவாகி வரும் நிலையில், தமிழர் தாயகம் உட்பட ஈழத்தமிழினம் மற்றும் தமிழர்கள் வசிக்கும் நாடுகளில் மாவீரர் நாள் கடந்து வரும் நிலையில் இந்த விடயங்களை தொட்டுச் செல்கிறது இன்றைய செய்தி வீச்சு. சுழன்றடிக்கும் சூறாவளி, ஆர்ப்பரித்து எழுந்து கொந்தளிக்கும் அலைகடல் ஆகியன தமிழர் தாயகத்தின் போர்ப்பரணிகளில் மாவீரர்களின் மாண்புக்கான சிலாகிதங்களாக இருந்தன. மாவீரர்களின் உன்னத வாழ்வின் கற்பிதங்களான இவ்வாறான கவித்துவமான சிலாகிப்புகள் இன்று தமிழர் தாயக பரப்பில் அச்சொட்டாக பொருந்தி கொண்ட ஒரு அசாதாரண நிலை இருந்தது. நவம்பர் 27 என்ற புனித நாள் புலர்ந்து அந்த நாளுக்குரிய ஈகங்களை நினைத்து நெஞ்சு கூடுகள் கசிவை ஏற்படுத்திக் கொள்ள முன்னரே தமிழர் தாயகத்தின் தரைகளில் போதும் போதுமென மழை வெள்ளத்தின் ஈரக்கசிவு இருந்தது. எலிவளையாயினும் தனிவளை வேண்டுமென எலிகளுக்கே தனிவளையை கோருவது tamil முதுமொழி. அவ்வாறாக எலிகளுக்கே தனிவளையொன்று வேண்டப்படும் போது ஒரு தேசிய இனத்துக்கு சுதந்திரமான ஒரு தாயக வலையை வாஞ்சித்த தலைமக்களை அந்த தேசத்தின் குடிமக்கள் நினைவு கூற தவறிக்கொள்வார்களா என்ன? இதனால் இன்றைய நாளில் கடும் மழை, கடும் காற்று, பெருக்கெடுத்து ஓடும் வெள்ளக்காடு ஆகியன கூடவே காணக்கூடிய காட்சிகளாக இருந்தாலும் அகநிலையில் அஞ்சலிப்பும் புரண்டோடத்தான் செய்தது. போர்க்காலத்தில் கொழும்பு அதிகார மையம் கடுமையாகவும் குரூரமாகவும் கந்தக மொழியில் தமிழர்களுடன் பேசிய போதும், பொருளாதார தடைகளால் அவர்கள் வதைபட்டு கொண்ட போதும், போருக்கு பின்னர் கையறு நிலையாக நீட்சியுற்ற காலத்தில் கொரோனா என்ற நுண்ணுயிரி அவர்களை அல்லல் படுத்திய போதும், ஏன் உலகின் புவிசார் ஒழுங்குகள் அல்லது உள்ளூர் ஒழுங்குகள் இறுக்கமாக இருந்த போதும் ஒருபோதும் நவம்பர் 27 மாசுபட்டதில்லை. அந்த வழித்தடத்தில் 2024ஆம் ஆண்டாகிய இந்த ஆண்டில் நவம்பர் 27 கடும் காலநிலை சவால்களுடன் நினைவேந்தப்படுகிறது. முடிவில்லாத செயற்பொறியில் சுழலும் உலக இயங்கியலில் மாவீரர் நாள் என்ற புனித நாள் மீண்டும் இன்று இன்னொரு முறை ஈழத்தமிழினம் வாழும் பரப்புக்கள் எங்கும் மாண்பேற்றப்பட்டது.
புறநிலையில் மாவீரர் துயிலும் இல்லங்களுக்கு சுலபமாக செல்வதற்கு வழிவிடாமல் காலநிலை சீர்கேடு தடைகளை உருவாக்கி கொண்டாலும் அந்த தடைகளில் ஒன்றாக துயிலும் இல்லங்களின் பாதைகள் வெள்ளத்தால் மேவி பாய்ந்த நிலைமை உருவானாலும் விடுதலை புலிகளின் அடையாளங்களை தவிர்த்து தமது தேசத்தின் சட்டத்துக்கு உட்பட்டு வேண்டுமானால் நினைவு கூறலை செய்யுங்கள் என அனுரகுமார திசாநாயக்கா மார்க் ஆட்சி தற்காலிகமாக தளர்வுகளை காட்டிக்கொண்ட போதும் சிஸ்டம் சேஞ்ச் என்ற மாற்றத்துக்கான குரல்கள் புதிய வைக்கோல் புரி காப்புகளாக காட்டப்பட்ட போதும் மேற்குலகின் ஆசிய கண்டத்தை நோக்கிய கொள்கைக்குரிய ஆட்டங்களுக்கு ஈழத்தமிழர்களின் புவியியல் அமைவிடம் பகடையாக மாற்றப்படும் நிலையிலும் இன்றைய நாள் மாண்பேற்றப்பட்டது. புராதன சீனர்களின் முற்றங்களில் அவர்களின் தலைசிறந்த இராணுவ தத்துவ ஆசிரியராக குறிப்பிடப்படும் சன்சுயி 5ஆம் நூற்றாண்டில் கூறிய வார்த்தைகள் இன்றும் ஈழத்தமிழினத்துக்கு பொருந்தக்கூடும். களத்தில் போராடிக் கொள்ளும் வீரத்தை விட இழப்புகளை தாங்கி போராடுவதே வலிமையானது என்ற தத்துவார்த்தம் அன்று சன்சுயால் கூறப்பட்டது. அந்த தத்துவார்த்தம் இப்போது ஈழத்தமிழினத்துக்கு அவர்களின் அறவழி போராட்டத்துக்கும் பொருந்திக் கொள்ளக்கூடும். தமிழர்களின் முற்றத்தில் அண்மையில் வெளிப்பட்ட தெற்கு தேர்தலின் ஜனநாயக தெரிவுகள் குறித்தும் தென்னிலங்கையின் புதிய ஆட்சி கொலுவேற்றம் குறிப்பிடும் இலங்கை தேசியம் குறித்தும் தமிழ் தேசிய உணர்வு கொண்டவர்களுக்கு கிலேசங்கள் இருக்கக்கூடும். ஆனால் ஈழத்தமிழினத்துக்கு தனியாக இருக்கக்கூடிய தார்மீக பலம், அவர்களின் சுய நிர்ணய கோரிக்கைக்கு அனைத்துலக ஒழுங்கில் இருக்கக்கூடிய சட்டப்பலம், அனைத்துலக குடிசார் அமைப்புகளிடமிருந்து கிட்டக்கூடிய ஆதரவு தளம் ஆகியன இவ்வாறாக இருக்கக்கூடிய தற்காலிக கிலேசங்களுக்கு அப்பால் சில நம்பிக்கை தெரிவுகளை வழங்கிக் கொள்கின்றன. தமது முற்றங்களுக்கு விடுதலை வானில் மின்னிய நட்சத்திர கூட்டங்களை மாண்பேற்ற ஈழத்தமிழினம் என்றும் பின்னின்றது இல்லை என்ற இன்னொரு செய்தி இன்று மீண்டும் ஒரு முறை பௌதீக ரீதியிலான காலநிலை சீர்கேடுகளுக்கு மத்தியில் ஈழத்தமிழர்களின் அகங்களில் இருந்து வெளிப்பட்டே நின்றது. இவைதான் IBC தமிழின் செய்தி வீச்சு. தொடர்ந்தும் IBC தமிழுடன் இணைந்திருங்கள்.